கனவுகள் இருக்கின்றன, ஆனால் அவற்றை அடைய வழி தெரியவில்லையா? கடினமாக உழைக்கிறீர்கள், ஆனால் கையில் காசு நிற்கவில்லையா? குழந்தைகளின் பசியை பார்த்து உள்ளுக்குள் ஒரு வலி ஏற்படுகிறதா? வீட்டின் வாடகையோ, மருத்துவச் செலவுகளோ, எதிர்பாராத கடன்களோ, இவை அனைத்தும் உங்கள் மனதை அழுத்துகின்றனவா? உங்கள் கடன் அனைத்தும் மாயமாக மறைய வைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த துஆ. யா ரஸ்ஸாக்கு அர்சுக்னி ஹலாலன் தய்யிபன். யா ரஸ்ஸாக், வாழ்வாதாரத்தை வழங்குபவனே, எனக்கு ஹலாலான மற்றும் நல்ல ரிஸ்க் வழங்குவாயாக. வாழ்வாதாரத்தில் தடைகள், நிதி நெருக்கடி அல்லது மன அழுத்தம் ஏற்படும் போதெல்லாம் அல்லாஹ்விடம் முழுமையாக சரணடைந்து கண்ணீருடன் இந்த துஆவை கேட்கலாம். இந்த துஆவின் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆழமான அர்த்தங்கள் பொதிந்துள்ளன. இது வெறும் வாழ்வாதாரத்தை கேட்பது மட்டுமல்ல, அது ஹலால் தன்மையுடனும் பரக்கத்துடனும் இருக்க வேண்டும் என்று நாம் இறைவனிடம் மன்றாடுகிறோம். இந்த துஆவை நாம் எப்படி நம் தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக்கிக் கொள்ளலாம்?